அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் taraveeh தொழக்கூடிய பாக்கியத்தையும் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவீகையும் சலாமத்தாக நிறைவேற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் தருவானாக. அல்லாஹு தாலா குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. நபியின் மீது அதிகம் ஸலவாத் ஓத தௌஃபீக் செய்வானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைரு யௌமி தலாத் ஃபீஹி ஷம்சு யௌமல் கியாம் யௌமுல் ஜும்ஆத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஜும்ஆவுடைய நாளை நாம் எல்லாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த நாளில் இபாதத்திற்குரிய நாள், அந்த நாள் ரொம்பவும் மதிக்கப்பட வேண்டிய நாள். ஆனால் நாம் சாதாரண மற்ற நாட்களை போன்று அதை கண்ணியப்படுத்தாமல் அதை அலட்சியமாக நாம் அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. யூதர்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை கண்ணியப்படுத்தாமல் இப்படித்தான் அலட்சியம் செய்தார்கள். எனவே நாம் அதுபோன்று அலட்சியம் செய்து விடாமல் அந்த நாளுக்குண்டான மரியாதையை, கண்ணியத்தை நாம் கொடுக்க வேண்டும். எப்படி பராஅத்துடைய இரவில் நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இபாதத் செய்கிறோமோ, லைலத்துல் கத்ருடைய இரவில் இபாதத் செய்கிறோமோ, அதுபோல ஜும்ஆவுடைய நாள் என்பது ஆகச் சிறந்த நாள், ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாள். அந்த நாளில் நாம் அதிகமாக இபாதத் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. பல தடவை கேட்டிருப்பீங்க, ஜும்மா தொழுகைக்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு தொழுகையின் பக்கம், அல்லாஹ்வை திக்ரு செய்வதின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஹலாலான வியாபாரமாக இருந்தால் கூட ஜும்ஆவுடைய முதல் பாங்கிற்கு பிறகு வியாபாரம் செய்வது அது ஹராம் என்பதாக பெரும்பாலான முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லித்தராங்க. ஹலாலான வியாபாரமாக இருந்தால் கூட முதல் பாங்கிற்கு பிறகு வியாபாரம் செய்யக்கூடாது. ஆனால் பல நபர்கள் என்ன செய்கிறாங்க, அப்போ தான் வியாபாரம் நல்லா நடக்குது அப்படின்னு கடையை திறந்து வச்சிருக்கிறாங்க. இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். அந்த நாளை கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த நாட்களை கண்ணியப்படுத்த சொல்லியிருக்கிறான். இந்த ஜும்ஆவுடைய நாள் குறித்து நமக்கு ஏராளமான தகவல்கள் தெரிந்திருந்தாலும் ஞாபகப்படுத்துவதற்காக நான் இங்கே ஒரு சில நிகழ்ச்சியை நான் குறிப்பிடுகிறேன். வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூரத்துல் கஹ்ஃப் ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கெல்லாம் தெரியும், 15ஆம் ஜுசுவில் சூரத்துல் கஹ்ஃப் இருக்கிறது. அதை யார் ஓதுகிறாரோ அவருக்கு 2 ஜும்ஆவுகளுக்கு மத்தியில் உண்டான பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அது ஒளியாக ஆக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே வெள்ளிக்கிழமை என்பது சூரத்துல் கஹ்ஃப் ஓத வேண்டும். அதே போன்று வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளுக்காக வேண்டி குளித்து ஜும்மா தொழுகைக்கு முன்கூட்டியே வந்து இமாமிற்கு அருகில் அமர்ந்து யார் பயான் கேட்கிறார்களோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஜும்மா தொழுகைக்கு வந்துட்டா என்ன செய்யணும்? மௌனமாக என்ன செய்யணும்? பயானை கேட்கணும். ஆனால் இங்கே வந்து தான் என்ன செய்கிறாங்க, நிறைய பேச்சுக்கள் பேசுகிறாங்க. அதுபோன்ற பேச்சுக்கள் பேசுவதின் மூலமாக அன்றைய நாளில் கிடைக்க வேண்டிய சவாபுகள் கிடைக்காமல் போகும் என்பதாக ஹதீஸில் வருகிறது. ஜும்மா தொழுகைக்குன்னு வந்துட்டோம்னா மௌனம் ஆயிரும். மஸ்ஜிதிற்குள் காலெடுத்து வைக்கும்போது உள்ளே வரும்போது என்ன செஞ்சிடணும்? மௌனமாகிவிட வேண்டும். ஆனால் என்ன செய்கிறாங்க, வெள்ளிக்கிழமை வந்தால் தான் என்ன செய்கிறாங்க, இங்கே வந்தால் பல நபர்களை சந்திக்கிறாங்க. அதனால் நலம் விசாரிக்கிறதுலேருந்து எல்லா விதமான பேச்சுக்களும் வெள்ளிக்கிழமை மஸ்ஜிதுக்குள்ளே உட்கார்ந்து நடக்குது. யார் அப்படி பேசுகிறார்களோ அவருக்கு எந்த சவாபும் கிடைக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் ஒருவர் துஆ செய்கிறாரோ அவருக்கு அந்த துஆவிற்குண்டான கூலி இருக்கிறது. அல்லாஹ் நினைத்தால் கொடுக்கலாம், இல்லை என்றால் கொடுக்காமலும் இருக்கலாம். மூன்றாவதாக வருகிறது, யார் ஒருவர் அமைதியாக இருந்து இந்த பயானை கேட்டு அதனை செவிமடுத்து ஜும்மா தொழுகை நிறைவேற்றுகிறார்களோ அவருக்கு அல்லாஹு தாலா ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அல்லாஹு தாலா ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மையை, ஒரு வருடம் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன, ஜும்மா பயான் கேட்பது அது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஜும்மா தொழுகைக்காக வேண்டி வருகிற போது முடிந்த அளவுக்கு நாம் நடந்து வர வேண்டும். ஹதீஸில் வருகிறது, நடந்து வருபவர்கள் நடந்து வந்து அமைதியாக இமாமிற்கு அருகில் அமர்ந்து பயானை யார் கேட்கிறார்களோ அவருடைய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு வருடம் நோன்பு வைத்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே நாம் வெள்ளிக்கிழமை என்ன செய்யக்கூடாது, யாரிடத்திலையும் பேசக்கூடாது, மௌனமாக இருக்கணும். வந்தால் திக்ர் செஞ்சுக்கிட்டே வரணும், செலவாத்து ஓதிக்கிட்டே வரணும். வெள்ளிக்கிழமை அதிகமாக செலவாத்து ஓதுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் அதிகமாக செலவாத்து ஓதுங்க. ஏனென்று சொன்னால் செலவாத்து என் மீது எடுத்து காட்டப்படுகிறது, அதிகமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை செலவாத்து ஓதுங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை சீக்கிரமாக வருவதை ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, ஜும்மாவுக்காக வேண்டி எப்படி இன்றைக்கு மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும். யார் ஒருவர் முதலாவதாக வருகிறாரோ அவருக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். இதுவெல்லாம் கதை கிடையாது, எல்லாம் சஹீஹான ஹதீஸில் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இது. முதல் நபராக ஜும்மாவுக்கு வருபவருக்கு அல்லாஹு தாலா ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை கொடுக்கிறான். இரண்டாவதாக வந்தவருக்கு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். மூன்றாவதாக வந்தவருக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மையை கொடுக்கிறான். நான்காவதாக வந்தவருக்கு கோழியை குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். ஐந்தாவதாக வந்தவருக்கு முட்டையை குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரிசையா சொல்லி காட்டினாங்க. இமாம் அவர்கள் மிம்பர் படியில் ஏறிவிட்டால் மலக்குகள் அந்த ஏட்டை மூடி வச்சிடுறாங்களாம். எனவே பயானுக்கு முன்கூட்டியே நாம் வந்துவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், நாம் ஜும்மாவிற்கு எவ்வளவு சீக்கிரமாக எவ்வளவு பெரிய சவாப் கிடைக்குது ஜும்மாவுக்கு சீக்கிரமாக வர்றதுனால. குர்பானி என்பது எவ்வளவு பெரிய அமல். குர்பானி சாதாரணமாக செஞ்சிட முடியுங்களா? ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்கறதுக்கு எவ்வளவு தொகை தேவைப்படும்? ஒரு மாட்டை குர்பானி கொடுப்பதற்கு, ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுப்பதற்கு எவ்வளவு தொகையை நாம் தியாகம் செய்யணும்? ஆனால் அது சீக்கிரமாக வருவதின் காரணமாக ஒவ்வொரு வாரமும் ஜும்மா தொழுகைக்கு சீக்கிரமாக வந்துட்டா இப்படிப்பட்ட உயர்ந்த சவாபெல்லாம் கிடைக்குது. அப்படிப்பட்ட சவாபெல்லாம் நாம் என்ன செஞ்சிடறோம், தவற விட்டு கொண்டு இருக்கிறோம் என்பதை இங்கே நான் ஞாபகப்படுத்துகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் துஆ செய்தால் அல்லாஹு தாலா அந்த துஆவை கபூலாக்காமல் விட மாட்டான். வெள்ளிக்கிழமை என்பது துஆவிற்குரிய நாள். அல்லாஹு தாலா ஒரு நேரத்தை மறைச்சு வச்சிருக்கிறான். எனவே வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகிட்டா என்ன செய்யணும், அதிகமாக துஆவில் ஈடுபட வேண்டும், துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் அல்லாஹ் துஆ கபூல் ஆகுவான்னு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நேரம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நேரத்தில் துஆ செய்தால் அல்லாஹு தாலா அதை அங்கீகரிக்காமல் இருக்க மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஜும்ஆவுடைய நாளை குறித்து நாம் பல வகார நாம் கேட்டிருந்தாலும் சரி, ஆனால் நாம் அமல் செய்யாமல் இருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஜும்ஆவுடைய கண்ணியத்தை விளங்கி அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.